வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷியின் வாழ்க்கை மலர்கள் என்ற நூலில் இருந்து நவம்பர் 17ஆம் நாள் நமக்காக வழங்கப்பட்ட சிந்தனை, பேரறிவில் தோய்வோம். மனிதன் சிற்றறிவிலும் பற்றறிவிலும் இயங்கிக் கொண்டிருக்கின்றான். இறைவனோ பேரறிவில் விளங்கிக் கொண்டிருக்கின்றான், பேரறிவாக விளங்கிக் கொண்டிருக்கின்றான். மனிதன் அந்த பற்றறிவு சிற்றறிவில் இருப்பதனால் ஐவகை பற்றுக்களில் அவன் பற்றுள்ளவனாகிறான். அதாவது பொருள் பற்று, மக்கள் பற்று, பால் உணர்வு, புகழ் பற்று, செல்வாக்கு பற்று. இவைகளிலேயே அளவு முறை மீறி மாறி அனுபவிக்கின்ற போது அந்த அன்னமய கோஷத்திலும் மனோமய கோஷத்திலும் சிக்கிக்கொண்டு வெளியில் வர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் மனம் அந்த குறுகிய நிலையில் விளங்கிக் கொண்டிருக்கின்ற போது பேரறிவாக இறைவன் மனிதர்கள் மூலமாகவோ இயற்கையின் மூலமாகவோ மனிதனுக்கு அந்த துன்பத்திலிருந்து விடுவிப்பதற்கு வழிவகுக்கிறது, நேர் செய்கிறது. அதை உணர்ந்து எல்லாவற்றிலும் பிறவி நோக்கமாகிய இறை உணர்வு பெறுவதை மனத்தில் கொண்டு அதை அடைவதற்கு அளவு முறையும் கடைபிடித்து அந்த பேரறிவோடு ஐக்கியமாவதை அந்த காலத்திலேயே சொன்னார்கள். சமாதி நிலை, ஆதிக்கு சமமான நிலைக்கு நம்மை கொண்டு செல்வது. அதற்கான தவங்களை எல்லாம் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். அந்த நிலையில் பேரறிவான இறைவன் நமக்கு அந்த துன்பங்களிலிருந்து, அந்த ஐவகை பற்றுக்களிலிருந்து விடுவிக்கப்படும் போது இயல்பாகவே சில துன்பங்கள், குழப்பங்கள், கருத்து பிணக்குகள் இயல்பாக வரும். இதிலிருந்து மனிதன் விடுபட வேண்டும் என்று சொன்னால் விழிப்பு நிலையோடு, அதாவது வாழ்வின் நோக்கத்திற்கு முரண்பாடு இல்லாமல் வாழ்க்கை முறையை அமைத்துக் கொண்டு வாழ்ந்தானேயானால் நிச்சயமாக அவன் அந்த பேரறிவோடு ஐக்கியமாகி அதனோடு தோய்ந்து போதல். உதாரணம் சொல்வார் வேதாத்திரி மகரிஷி, இரவில் ஒரு பயறு, பச்சை பயறு, அதை தண்ணீரில் ஊற போடுவோம். காலையில் பார்த்தோம் என்று சொன்னால் அந்த பயறு மட்டும்தான் இருக்கிறது, தண்ணீர் இல்லை. காரணம் என்ன என்று சொன்னால் தண்ணீர் பயருக்குள் இருக்கிறது, பயறு தண்ணீருக்குள் இருக்கிறது. ஒன்றில் ஒன்று, அவனில் தான் நீ, உன்னில் அவன், அவன் யார் நீ யார் பிரிவேது. கீதா உபதேசத்தின் கருத்தை இங்கே பிரதிபலிக்கிறார் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி. எந்த ஒன்றில் எவனொருவன் என்னை காண்கிறானோ அவனை விட்டு நான் பிரிவதில்லை, என்னை விட்டு அவன் பிரிவதில்லை என்றார். இப்படி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியுடைய தவத்தை நாம் ஏற்றி ஏற்றி அந்த இறைநிலையோடு இணையும் போது அந்த பேரறிவில் தோய்ந்து போவோம். இதைத்தான் பேரறிவில் தோய்வோம் என்ற தலைப்பில் இந்த சிந்தனை வழங்கியிருக்கிறார். வாழ்க வளமுடன் என்று சொல்லி நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சிந்தனை நிறைவு செய்கிறோம். வாழ்க வளமுடன்.